Krishnagiri அரசு மருத்துவக் கல்லூரியில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மையம் தொடங்கிய 2 ஆண்டுகளில் 100வது நவீன நுண்துளை அறுவை சிகிச்சை செய்து அரசு பொது மருத்துவர்கள் சாதனை செய்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. krishnagiri மாவட்டத்தில் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. இதில் எலும்பியல் பிரிவு தொடங்கிய 2 ஆண்டுகளில் 100வது நவீன மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து அரசு மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். இதனை அறுவை சிகிச்சை செய்து கொண்ட நோயாளிகளுடன் மருத்துவ குழுவினர் கேக் வெட்டி கொண்டாடினர். 100 நவீன மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை என்பது krishnagiri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மற்றுமொரு புதிய மைல்கல். தனியார் மருத்துவமனையில் நவீன மூட்டு மாற்று அறுவை செய்ததற்கு 3 லட்சம் ரூபாய் வரை செலவாகும். ஆனால் அரசு மருத்துவக் கல்லூரியில் தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் இலவசமாக செய்யப்பட்டு வருகிறது என்றும், பொதுமக்கள் சாலை விபத்து மற்றும் விளையாட்டு காயங்களால் மூட்டு பகுதி சவ்வு கிழிந்து அவதிப்படும் பட்சத்தில் krishnagiri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்ளுமாறும், கால் மூட்டுகளில் முன்புற இணைக்கும் தசைநார் அறுவை சிகிச்சை, பின்புற இணைக்கும் தசைநார் அறுவை சிகிச்சை மற்றும் மெனிஸ்கஸ் போன்ற சவ்வு பிரச்சனைகளுக்கும் தோள்பட்டை வலி, அடிக்கடி மூட்டு விலகுதல் மற்றும் தோள்பட்டை சவ்வு கிழிந்த நபர்களுக்கு எலும்பு முறிவு சிகிச்சையை சிறப்பு மருத்துவ நிபுணர்களை கொண்டு அதிநவீன அறுவை சிகிச்சை செய்யப்படுவதாகவும் எலும்பு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் செந்தில் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது krishnagiri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் மருத்துவர் பூபதி, மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் சந்திரசேகரன் உள்ளிட்ட எலும்பு முறிவு பிரிவில் பணிபுரியும் மருத்துவர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் உடனிருந்தனர். அரசு மருத்துவமனையில் தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் மூலமாக எங்களுக்கு மீண்டும் சராசரி வாழ்வு கிடைத்ததாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தொடங்கி இந்நாள் வரை 100 நுண்துளை அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்த இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அறுவை சிகிச்சையானது நுண்துளை மூலம் தழும்பில்லாமலும் மற்றும் தீவிர வலி இல்லாமலும் விரைவாக குணமடையும் வகையிலும் செய்யப்படுகிற அறுவை சிகிச்சையாகும். இது அரசு மருத்துவமனை பொறுத்தவரையில் ஒரு சில இடங்களில் மட்டுமே இருந்த சமயம் நீங்கி இப்பொழுது பரவலாக அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இவ்வசதி கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிலும் குறிப்பாக புதிதாக தொடங்கப்பட்ட 11 மருத்துவக் கல்லூரியில் முன்னுதாரணமாக நமது மருத்துவக் கல்லூரி 100 krishnagiri மருத்துவக் கல்லூரி ஆகிய நமது மருத்துவக் கல்லூரி 100 அறுவை சிகிச்சைகளை திறம்பட கடந்து இன்று இந்த விழாவினை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதன் மூலமாக பயனடைந்த அத்தனை பயனாளிகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ் அறுவை சிகிச்சையானது பொதுத்துறை அல்லாது தனியார் துறையில் செய்யும் பொழுது அது அறுவை சிகிச்சையின் தன்மையை பொறுத்து 1.5 லட்சம் முதல் 3 லட்சங்கள் வரை செலவாகும். ஸோ இவ்வறுவை சிகிச்சை tamilnadu அரசு நமது மருத்துவக் கல்லூரியில் ஏற்பாடு செய்து கொடுத்ததன் மூலம் பயனாளிகளுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சில லட்சங்களிலிருந்து பல லட்சங்கள் வரை மீதம் பெற்று அவர்கள் வாழ்வு வரம் பெற்றுள்ளது என்பதை இந்த நிகழ்வில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன். ஸோ இதற்காக உதவிய அனைத்து அலுவலர்கள் மற்றும் செவிலியர்கள், இதனுடன் துணை நின்ற அரசு அலுவலர்கள் மற்றும் இம்ப்ளான்ட் சப்ளை செய்த நிறுவனங்கள் மற்றும் அனைத்து துறையினருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பணி மென்மேலும் சிறக்க, மென்மேலும் பயனாளிகள் பயன்பெற இதை அரசு மருத்துவமனையை அணுகுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இப்போ அந்த செலவுக்கான பணம் வந்து இன்சூரன்ஸ் மூலியமா ஏதாவது
இந்த செலவுக்கான பணம் முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தின் மூலம் இன்சூரன்ஸ் கம்பெனியிலிருந்து ஈடு செய்து அரசாங்க மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு இலவசமாக செய்யப்படுகிறது.
வேறு எந்தெந்த மாதிரியான அறுவை சிகிச்சை?
இதில் முட்டு மட்டும் அல்லாது மூட்டு நுண்துளை அறுவை சிகிச்சையானது பெரும்பாலும் முட்டியை முழங்கால் முட்டியை மட்டுமே சார்ந்து பண்ணும் அறுவை சிகிச்சை அல்ல. இது இப்போ எல்லா மூட்டுகளும் பண்ண முடியும். நம்ம மருத்துவமனை பொறுத்தவரையில் முட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறோம். அதேபோல் தோள்பட்டை, ஷோல்டர் ஜாயிண்ட் என்று சொல்லப்படுகிற அந்த மூட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கும் சிறமிகு அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் அல்லாமல் எங்கும் இல்லாத tamilnadu இல் ஒரு சில இடங்களில் மட்டுமே உள்ள முதுகு தண்டுவடத்திற்கு தேவையான நுண்துளை அறுவை சிகிச்சையும் இங்கு செய்ய நிபுணர்கள் உள்ளனர். ஸோ அது ஒரு சில மருத்துவக் கல்லூரிகள் மட்டுமே செய்யப்படுகிறது, ஒன்று அல்லது இரண்டு. அதில் நம்ம krishnagiri மருத்துவக் கல்லூரியும் ஒன்று என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ
இப்பெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே கூட மூட்டு தேய்மானம், மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வருதுங்களா? இதெல்லாம் என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மூட்டு தேய்மானங்கள்ன்றது பலவித காரணங்கள் இருக்கிறது. சின்ன வயசில் வரது குறிப்பிட்டு நீங்கள் கேட்டது சொல்கிறோம். நாள்பட்ட முடக்குவாதங்களாக இருக்கலாம், அதாவது இளமையிலே தாக்கப்படுகிற முடக்குவாதங்களாக இருக்கலாம். அப்படி இல்லாமன்னா ஒரு தீவிர நோய்களுக்காக ரொம்ப நாள் வருஷங்களாக மருந்துகள் மாத்திரைகள் எடுக்கிறதுனால அந்த மருந்துகளின் ஒரு பின்விளைவுகளாக வரலாம். இது மட்டும்தான் முக்கிய காரணமாக அமையுது சின்ன இளம் வயதில் தேய்மானம் வருவதற்கு. சார், இது வந்து ஒரு ஸ்பெஷல் அறுவை சிகிச்சை. ஸோ இது வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, லிஸ்ட் ஆஃப் பெனிஃபிஷரிஸ் எடுத்து அதில் வந்து சீனியாரிட்டி படி ரொம்ப சிவியர் ரொம்ப வந்து தீவிரமான பிரச்சனை இருந்தால் உடனே அறுவை சிகிச்சை செய்கிறோம். கொஞ்சம் தள்ளி போட வாய்ப்புள்ள நபர்களுக்கு தேதி கொடுத்து அறுவை சிகிச்சை செய்கிறோம். ஏன்னா இது வந்து எல்லா நாளும் கண்டினியூஸாக பண்ண முடியாது. ஸோ அது வந்து ரொம்ப துரிதமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாம் ஸ்டெரைலாக பண்ண வேண்டிய காரணம் இருக்கிறதுனால ரெகுலராக பண்ண முடியாது எல்லா நாள் இது மாதிரி. ஸோ குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி ரொம்ப இதுவாக அதுக்காக பண்ணுறோம். பட் இப்போது நம்ம ரெஜிஸ்டர் பண்ண பேஷண்ட்ஸில் 150க்கு பக்கம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். 100 பேருக்கு இப்போ சர்வீஸ் அது முடிச்சிட்டோம். வருங்காலங்களில் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். சீக்கிரமாக அது அந்த எல்லா பயனாளிகளையும் சென்றடையும்னு எதிர்பார்க்கிறோம்.
கோட்டையிலேருந்து வரேன். எனக்கு இந்த பிரச்சனை வந்து ஒரு 4 மாதமாக இருந்துச்சு, மூட்டு ஜவ்வு விலகிடுச்சுன்னு. சரி, krishnagiri மெடிக்கல் காலேஜில் வந்தால் பார்த்து நல்லா குணமடைன்னு சொன்னாங்க. சரி, அதனால நான் எங்கள் குடும்பத்தோடு வந்து இங்கே பார்த்தேன். சரி, இங்கே வந்தவொடனே ரமேஷ் டாக்டர்னு இருந்தார். அவரை வந்து அணுகினோடனே அவர் சொன்னார், என்னோடய ப்ராப்ளம் என்னான்னு கேட்டார். நான் அதை சொன்னேன். அதுக்கு தகுந்த மாதிரி அவர் இந்த மாதிரி தான் உனக்கு மூட்டு ஜவ்வு விலகிருக்கு, இதுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணு எனக்கு ரொம்ப ஒத்துழைச்சார். சரி, வந்து இங்கே அட்மிட் ஆகணும்னு சொன்னார். சரிங்க சார், அட்மிட் ஆகிறேன்னா நான் முதல்ல பதட்டமாக இருந்தேன். இப்படி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து எப்படி பார்ப்பாங்களோ இல்லையோ, ஏன்னா ப்ரைவேட்டில் கேட்டும்போது அவங்க வந்து 80,000 ஆகும்னு சொன்னாங்க. நம்மக்கிட்ட அந்த வசதி இல்லாததுனால நான் பண்ணோம், சரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து நாடலான்னு வந்தேன் இங்கே வந்து. சரி, அவர் பேசும்போது எனக்கு வந்து தைரியம் வந்துடுச்சு, ஓகே நம்மளுக்கு நல்லா பண்ணிவிடுவாருன்ற நம்பிக்கை வந்துடுச்சு. சரி, அதோட வந்து அட்மிட் ஆகணும்னு சொன்னார். அட்மிட் ஆனதில் நீங்கள் டாக்டர்ஸ் வந்து நர்ஸுங்க எல்லாமே நல்லா ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. நல்லா ட்ரீட்மெண்ட்டான டேப்லெட்ஸு, டைம் டைம் டேப்லெட்டும், அதே மாதிரி ஃபுட்டும் அதே மாதிரி தான். காலையில் 6 மணி, மதியம் 1 to 2 அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருவாங்க. அந்த டேப்லெட் கொடுத்து எனக்கு வந்து ஒரு 5 டேஸ் டைம் கொடுத்தாங்க, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணலான்னு. அதை கொடுத்தோன்னே ஆப்ரேஷன் பண்ணி இப்போ குணமடைஞ்சிட்டேன், நல்லாயிருக்கேன்.
அமௌண்ட் கட்டுறீங்களா?
இல்லை, காசெல்லாம் ஒரு ரூபாயெலாம் எதுவும் இல்லை, எல்லாம் ஃப்ரீ தான். இது நம்ம கலைஞர் காப்பீடு திட்டம் மூலிமா வந்து இது பண்ணேன், காப்பீடு திட்டம் மூலிமா அந்த ஆப்ரேஷன் பண்ணேன்.
பேசலாமா? இதுக்கு முன்னாடி வந்து அடிபட்டு மூட்டு ஜவ்வு கட்டாயிடுச்சுங்க. நடக்கும்போது பார்த்திங்கன்னா கால் ஸ்லிப் ஆகும், அப்படியே ஸ்லிப் ஆகும். வந்து டாக்டர் கேட்டும்போது இது மாதிரி ஸ்லிப் ஆகிருக்குப்பா, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ப்ரைவேட்டில் கேட்கும்போது 2.5 லட்ச ரூபாய்க்கும் கேட்டாங்க எனக்கிட்ட. 2.5 லட்ச ரூபாய் கேட்டும்போது நம்மக்கிட்ட அவ்வளோ வசதி இல்லைங்க. இங்கே வந்து சார்கிட்ட கேட்கும்போது சரிப்பா நம்ம பண்ணிக்கலாம், காப்பீடு திட்டம் மூலியமாக பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாப்புல ரமேஷ் சார் இருந்துங்கன்னு. சரி, இங்கே வந்து அட்மிட் ஆகி ஒரு 1 வீக்கு பொறுமையாக இருப்பா, பண்ணிக்கலாம், சளி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 1 வீக் கழித்து ஆப்ரேஷன் பண்ணேன். இப்போ நல்லா தெளிவாக நடக்கிறேன். 10 மாதம் ஆச்சுங்க. இப்போ ஃப்ரீயாக நடக்கிறேன், மூட்டை தூக்கிட்டு இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக நடந்துகிட்ருக்கேன். நீங்கள் நல்லா தெம்பாக தான் இருக்குது சார்.
இறுதியாக சிறப்பாக அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்களுக்கு krishnagiri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் நினைவு பரிசு வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார்.
தனியார் மருத்துவமனைக்கு ஈடாக அரசு மருத்துவக் கல்லூரியில் அறுவை சிகிச்சை இல்லாமல் நவீன முறையில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வழங்குவது இந்த மாவட்ட மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது. Krish TV Tamil செய்திகளுக்காக krishnagiriயிலிருந்து ஆர். சரவணன். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.